ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக தாள்களும் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன பலன் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமும் தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகவும் முக்கியமான 6வது மாதமும் நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லப்படுது. ஏன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி நிறைய நாட்கள் வந்து வருது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு நாட்கள் அக்டோபர் 6ஆம் தேதி வந்திருக்கு. அது என்ன அன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அன்னைக்கு புரட்டாசியுடைய 20ஆம் நாள் திங்கக்கிழமை. ஆக்சுவலி இன்னைக்கு தான் அந்த நாள். இந்த நாள் என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமியானது வந்திருக்கு. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. சித்ரா பௌர்ணமி எப்படி பெரிய பௌர்ணமி என்று சிறப்பு பெறுதோ அதே அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி ஒரு சிறப்பான பௌர்ணமி என்று சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு சில பரிகாரங்கள் வந்து செய்யறது ரொம்ப நல்லது. இந்த பௌர்ணமியில வந்து கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால நிறைய யோகங்கள் உருவாகுது. அதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை தான் இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களோட ராசிக்கு இன்றைய பௌர்ணமியில யோகங்களால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பௌர்ணமி பலனை தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும். அதுதான் பரிகாரம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணங்கிறது பெரிய விஷயமா இருந்தாலும் இன்னொன்று பெரிய விஷயமா இருக்கிறது மன நிம்மதி தான். மன நிம்மதிங்கிறது இல்லாமல் இருந்தாவே வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பணங்காசு இருந்தாலும் மன நிம்மதிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அந்த நிம்மதி இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க மன நிம்மதி பெற சந்திர பகவானுக்குரிய ஒரு பரிகாரத்தை இந்த பௌர்ணமியில் செய்யணும். ஆக்சுவலி நம்மளுடைய மனதுக்கு காரத்துவமாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு உகந்த பௌர்ணமி நாளில் இந்த பரிகாரம் செய்தால் நிச்சயம் இந்த பரிகாரம் நம்ம வாழ்க்கையில் வேறு லெவலில் மாற்றத்தை கொண்டு வரும். ஸோ என்ன பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பரிகாரத்தை பண்ணுங்க, கண்டிப்பாக மன அமைதி உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஸோ மன அமைதிக்கு பௌர்ணமி வழிபாடு என்னங்கிறத வாங்க பார்க்கலாம்.
மனதில் அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி நம்மளை தேடி வரும். அமைதி கொள்ளாமல் ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கக்கூடிய மனது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். இப்படி அலைப்பாயக்கூடிய உங்கள் மனதை சாந்தப்படுத்துவதற்கு பௌர்ணமி நாளில் சந்திர பகவானை வழிபட வேண்டும். சந்திர பகவான் மன அமைதிக்கு வழிவகுத்து கொடுப்பார். இவருடைய பாதங்களை பற்றி எப்படி வழிபடுவது என்னும் ஆன்மீக சார்ந்த ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தனுசு ராசிக்காரங்க நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. மனம் சார்ந்தம் பெற எதையும் சந்திக்காம சிந்திக்காம நேர்வழியில் நடப்பதற்கு சந்திர பகவானுடைய அருள் தேவை. உங்கள் ஜாதகத்தில் சந்திர தோஷம் இருக்குமானால் மனது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். எது சரி எது தவறு என்று உங்களுக்கு புரியாமல் தோன்றுபவையெல்லாம் நல்லவை என்று நினைத்து செய்து கொண்டிருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு அதை சரி பண்ணதான் பௌர்ணமி வழிபாடு சிறந்த பலனை கிடைக்க பேருதவி செய்யும். ஆக்சுவலி சந்திர பகவான் மன அமைதிக்கு காரத்துவம் கொண்டவர். மனதை சாந்தப்படுத்தவும் நிலைப்படுத்தவும் அடிக்கடி சந்திர பகவானை வழிபட வேண்டும். சந்திர பகவானுக்கு மிகவும் பிடித்த நிறம் வெள்ளை. வெள்ளை நிற பொருட்கள் கொண்டு சந்திர பகவானை அர்ச்சனை செய்தால் மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மிகப்பெரிய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இது ஒரு ஐதீகம். ஸோ பௌர்ணமி நாள் அன்னைக்கு இன்னைக்கு மாலை வேளையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு தாம்பழத்தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சந்திரனுக்குரிய பச்சரிசியை போட்டு பரப்பி கொள்ளுங்க. அதன் மீது 3 மஞ்சள் கிழங்குகளை வைத்து அதற்கு குங்குமம் பொட்டு வைங்க. 1 ரூபாய் 5 ரூபாய் நாணயங்கள் அல்லது வெள்ளி நாணயங்கள் இருந்தால் அவற்றையும் அரிசியின் மீது வைத்து கொள்ளுங்க. பின்னர் வீட்டில் விளக்கேற்றி வைத்து விட்டு பூஜைகள் முடிந்த பின்னர் அந்த தட்டை கொண்டு போய் சந்திரனை பார்த்து காண்பிக்க வேண்டும். அந்த சமயத்தில் கீழ் வரக்கூடிய இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்க. மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது தாம்பழத்தட்டை சந்திரனுக்கு காண்பீங்க. மந்திரத்தை உச்சரித்த பின்னர் மனதார மன அமைதி வேண்டி சந்திர பகவானிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. ஸோ சந்திர பகவான் மந்திரம் என்னன்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, இதுதான் மந்திரம். ஸோ பிரார்த்தனை செய்து இந்த மந்திரத்தை முடித்ததுக்கு பின்பு தாம்பழத்தட்டை கொண்டு போய் பூஜரையில் வைத்து கொள்ளுங்க. மறுநாள் வரை அது அங்கேயே இருக்கட்டும். அதன் பின்பு காலையில் அந்த பச்சரிசியோடு வெல்லத்தை கலந்து ஜீவராசிகளுக்கு கொடுத்து விடுங்க. மஞ்சள் கிழங்கு நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. நாணயங்களை பத்திரமா வைத்துக்குங்க. பௌர்ணமியில் இன்னைக்கு சந்திர பகவானை வேண்டி மந்திர ஜபித்து வழிபாடு செய்யறதுனால சகலவிதமான மனம் சார்ந்த பிரச்சனைகளும் தீர்ந்து அமைதிப்படு என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த பௌர்ணமியுடைய பூஜை நாளைக்கு முடித்த பின்பு நாணயங்களை, அதாவது நாணயங்களை ஏதேனும் கோவில் உண்டியில் சமர்ப்பிக்கணும் அல்லது நற்காரியங்களுக்கு தானம் செய்ய பயன்படுத்தி கொள்ளணும். அதை உங்களுக்குன்னு செலவு செய்யக்கூடாது, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் மன அமைதி பெற இன்னைக்கு பௌர்ணமி வழிபாடு தனுசு ராசிக்காரங்க செய்யணும். இந்த மாதிரி செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு தலையெழுத்து மாறும். அதனால் நம்பிக்கையோட இந்த மாதிரி செய்து பலன் பெறுங்க.
ஸோ நீங்கள் இதை பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் செய்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ உங்களுக்கான பலன்கள் வந்து பௌர்ணமியிலிருந்து என்ன கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ பௌர்ணமி பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசி மூலம் பூரடம் உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். உயர்தரமான எண்ணங்களையும் உயர்ந்த திட்டங்களையும் உடைய தனுசு ராசினருக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து இறுதியில் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஒரு காரியத்தில் இப்போ சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. அதுக்குண்டான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மற்றவர்களுக்காக வாதாடலாம், முன்கோபலாம் குறையும். மொத்தத்தில் பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்த நீங்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவீங்க. அந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. பணவரவு உங்களுக்கு அதிகமாகவே இந்த டைம் இருக்க போது. மனதில் இந்த பௌர்ணமியில் புது தெம்பும் உற்சாகமும் தோன்றும். எதிர்பாராத உதவியால் உங்களோட லைஃப்பில் நன்மை ஏற்படும். அதனால் அந்த நன்மையை நல்லா பயன்படுத்திக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுப்பறியாக இருந்த சில பிரச்சனைகள்லாம் இந்த பௌர்ணமியிலிருந்து நல்ல முடிவுக்கு வரும். மெயினாக எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செய்து பாதியிலே நின்ற பணிகளை மீண்டும் செய்து முடிப்பீங்க. அதுக்கான சாத்தியக்கூறு அமைஞ்சிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றமானது காண்பீங்க. பணவரவு கூட திருப்திகரமாக இருக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். அந்த பொறுப்புகளை கரெக்டாக நீங்கள் பண்ணணும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே கணவர் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது உண்டாகும். குடும்பத்தில் அமைதிங்கிறது ஏற்படும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பானது கூடும். குடும்பத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்லாம் வாங்குவீங்க. பிள்ளைகளோடு அன்பு அதிகரிக்கும். அவங்களுடைய நலனில் அக்கறையானது காட்டணும். அது ரொம்ப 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 முக்கியம். பெண்களுக்கு கூட கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்றவர்கள் கருத்து வேற்றுமை நீங்கி மீண்டும் நட்பு பாராட்டுவீங்க இந்த பௌர்ணமியிலிருந்து. மனதில் இதனால் புது தெம்பும் உற்சாகமும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கூட பாதியில் நிறுத்திய கல்வி தொடர்பான விஷயங்களை மீண்டும் தொடர்வீங்க. எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு இந்த மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்கள் நம்ம சேனலில் நிறைய வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.